Ram.
Suganthan Selvaraj.
Ajith Kumar.
Sridevi. Yazhini.
Kalaicholan.
Ramesh Bharathi.
Perumal, Ajay Aravind. இந்த அரங்க வடிவமைப்பு, ஒளி அமைப்பு ஆழி வெங்கடேசன். இந்த நாடக பதிவு வந்து எஸ். ராமகிருஷ்ணன்.
நாடக இயக்கம் KS Sarala Prasad.
இந்த இறுதியா பாடினது வந்து அவர் புதுமை பித்தனே எழுதிய கவிதை அது. அதை பாடியவர் ரமேஷ் பாரதி.
இந்த பேச முடியாமல் துக்கம் தொண்டை அடிக்கும்பாங்கல்ல, அந்த சூழல் தான். அதனால் நாடகத்தை பற்றி சில வார்த்தைகள் பேசணும்னு நினச்சேன். கொஞ்சம் உணர்ச்சி மேலிட்ட நிலைமையில தான் இருக்கும். புதுமை பித்தனாக நடித்த அஜித் குமார், புதுமை பித்தனை இந்த தலைமுறை பார்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் புகைப்படங்கள்லையும் இதுலையும் பார்த்த அந்த முகத்தையும் அந்த தோற்றத்தையும் அவர் வாழ்ந்திருந்தா இப்படி தான் இருந்திருக்குமோ அப்படிங்கிற அந்த இதை கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினது இருக்கு. புல்லரிக்குமோ அப்படிம்பாங்கல்ல, மெய் சிலிர்த்து போய் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கும். எல்லா நடிகர்களும் ஒவ்வொருவரும் அவர்களுடைய கதாபாத்திரத்தை மிகச்சிறப்பாக எவ்வளவு அந்த தத்ரூபமாக இருக்க முடியுமோ அப்படி இந்த முகவெட்டம் எல்லாமே வந்து அந்த பகுதிக்கான முகவெட்டாக கூட மாற்றிக்கொண்டு இப்படி நுணுக்கமாக பல விஷயங்கள் இந்த நாடகத்தை பற்றி பேசக்கூடியவர்கள் மணிக்கணக்காக பேசிக்கொண்டிருக்க முடியும். பார்வையாளராக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் இந்த நாடகத்தை பற்றி என்ன உங்களுடைய புரிதல் அல்லது உங்கள் பாராட்டுகள், உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது பரிமாறிக்கணும்னா தயவு செய்து நடிகர்கள் முன்பு வந்து உங்களுடைய கருத்துக்களை